வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் Astro Mallika. நம்ம லைவ் வந்து ரொம்ப நாளாயிடுச்சு. கண்டினியூஸா நம்ம பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனாலும் ஏதோ சில காரணங்களால அது வந்து தடைப்பட்டு போய்கிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம லைவ்ல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடி மாசம் அப்படின்னாலே வந்து புதுமண தம்பதிகள், அதாவது புதுசா கல்யாணமானவங்களுக்கு ஒரு இது இருக்கும், பொண்ணுக்கு இருக்கும், ஐயோ ஆடி மாசம் வந்துருச்சே, நம்மளை பிரிச்சு கூட்டிட்டு போயிடுவாங்களே அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து பொண்ணுக்கு வந்து இருக்கும். சில பேர் வந்து என்ன நினைப்பாங்க, ஒரு மாசம் நான் எங்க அம்மா வீட்டுக்கு போய் ஜாலியா இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில பேர் பொண்ணுங்கள்லாம் வந்து கலாய்க்கிறதெல்லாம் உண்டு. இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் ஆடி மாசம் அப்படிங்கிறது. சரி, புதுமண தம்பதிகள் அப்படின்னா யார் யார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது கல்யாணமான ஒரு 6 மாசம் இருக்கக்கூடிய தம்பதிகளை புதுமண தம்பதிகள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். 6 மாசத்துக்கு அப்புறம் அவங்க பழைய தம்பதிகளை ஆயிடுவாங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்ப போன வருஷம் ஆவணி மாசம் திருமணமானவங்களுக்குலாம் இதுதான் ஃபர்ஸ்ட் தலையாடி இல்லைங்களா? அவங்களும் இந்த வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தலையாடிக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க இல்லைங்களா? சோ கோச்சுக்காதீங்க, நீங்களும் புதுமண தம்பதிகள் தான், சரிங்களா? அப்ப இந்த புதுமண தம்பதிகளை இந்த ஆடி மாசம் வந்துச்சு அப்படின்னாலே பிரிச்சுதான் வைக்கணுமா? கட்டாயமா பிரிச்சுதான் வைக்கணுமா? ஏன் பிரிச்சு வைக்கிறாங்க? பெரியவர்கள் ஏதாவது ஒரு காரணத்தோட தான் அதை வந்து செஞ்சிருப்பாங்க இல்லைங்களா? அதுக்கு என்ன காரணம்? இல்ல இந்த பிரிச்சு வைக்கிறது மட்டும்தான் இந்த ஆடி மாசத்துல இருக்குதா அப்படிங்கிற விவரம் எல்லாமே நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது ஆடி மாசம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா சக்திக்கு உகந்த மாதம். அதாவது சூரியன் வந்து கடக ராசிக்குள்ளார நுழையும் போது ஆடி மாசம் அப்படிங்கிறது பிறக்குது. அப்ப ஆடி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கடக ராசி சந்திரனுடைய ராசி, அதாவது சக்தியுடைய ராசி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அந்த ஆடி மாசத்துலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில இருப்பாங்க. சரி, அந்த ஆடி மாசத்துலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து அந்த சக்தியுடைய வீட்டுல வந்து இருக்கிறார், அதாவது சந்திரனுடைய வீட்டுல வந்து இருக்கிறாரு. அப்ப சூரியனும் சந்திரனும் ஒன்னா கலக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட வச்சுக்கலாம், சரிங்களா? அதாவது ஆடி மாசம் வந்து தம்பதிகளை ஏன் பிரிச்சு வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா சில காரணங்கள் இல்லாம அதெல்லாம் வந்து செய்யவே மாட்டாங்க. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரிச்சு வைக்கணும் அப்படிங்கிறது நோக்கம் கிடையவே கிடையாது, சரிங்களா? ஏன் அது போல செய்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடி மாசம் வந்து அம்மனுக்கு உகந்த மாதம். எங்க பார்த்தாலும் திருவிழா திருவிழா அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிரும் இல்லைங்களா? எங்க பாருங்க அந்த அம்மன் கோவில்கள்ல செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ரொம்ப பிரசித்தி பெற்றதா ஆடி மாசம் அப்படிங்கிறது இருக்கும். எல்லா கோவில்கள்லயும் கூழ் ஊத்துறது இதெல்லாம் வந்து செய்வாங்க இல்லைங்களா? அதாவது தட்சிணாயன காலம் அப்படிங்கிறது துவங்குது, திருவிழாக்கள் ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். சரிங்களா? பண்டிகைகள்லாம் ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த ஆசாட நவராத்திரி அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி, அடுத்தது வந்து இந்த விஜயதசமி, ஆயுத பூஜை, அடுத்து தீபாவளி, இப்படி ஒவ்வொரு மாசமும் ஒரு ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப ஆடி மாசம் வந்துச்சு அப்படின்னாலே பண்டிகைகள் வந்து துவங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் இல்லைங்களா? அப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அதாவது அம்மனுக்கு உரிய மாதம் அப்படிங்கிற காரணத்தினால புதுமண தம்பதிகளை வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரிச்சு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கடைபிடிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். அதாவது அந்த மாசத்துல சக்தியே வந்து விரதம் இருந்து சிவனோட சேர்ந்த மாதம். அப்படி இருக்கும்போது ஏன் புதுமண தம்பதிகளை பிரிச்சு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, அம்பிகைக்கு உரிய மாதமா ஆடி மாதம் இருக்கிறதுனால தாய் வீட்டுல இருந்து வந்து சீர்வரிசைகள்லாம் செஞ்சு அந்த பொண்ணை தாய் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய், அதாவது இந்த என்ன சொல்றது விரத முறைகள், கோவில்களுக்கு சக்திக்கு அம்பிகைக்கு என்னென்ன மாதிரி விரத முறைகள்லாம் இருக்கணும், எப்படி வந்து இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து சொல்லி கொடுப்பாங்க பொண்ணுக்கு. சரிங்களா? அதுக்காக தான் பொண்ணை வந்து தாய் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போறது. அடுத்தது இன்னொரு காரணம் இருக்கு. ஆடி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண் வந்து கருத்தரிக்கிறாங்க அப்படின்னா சித்திரை மாசம் குழந்தை பிறக்கும். நம்ம தான் ஒரு மூட நம்பிக்கைகள்லாம் கூட வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? சித்திரை மாசம் குழந்தை பிறந்தா அப்பாவுக்கு ஆகாது, தகப்பனுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து நம்ம வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? இது வந்து எதனால அப்படி சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சித்திரை மாசம் கத்திரி வெயில், அதனுடைய தாக்கம் வெயில் வந்து அதிகமா இருக்கும். அந்த காரணத்துக்காகவும் அந்த கர்ப்பிணிகள் வந்து அந்த நேரத்துக்கு அந்த பிரசவம் அதெல்லாம் தாங்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அடுத்தது குழந்தைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வெயில தாங்க முடியாத ஒரு கஷ்டம் இதெல்லாம் இருக்கும். இந்த காரணத்துக்காக தான் ரொம்ப அவங்க கஷ்டப்படுவாங்க அந்த சித்திரை மாசம் வெயில் காலத்துல அப்படிங்கிற காரணத்துக்காக தான் ஆடி மாசத்துல தம்பதிகள் வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா சித்திரை மாசம் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நன்மை கருதியே தொற்று நோய்கள்லாம் வந்து நிறைய வரும். அந்த காலகட்டத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அம்மை இந்த மாதிரி நிறைய தொற்று நோய்கள்லாம் வரும் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து தாங்க முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக பிரிச்சு வச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப பார்வதி தேவி விரதம் இருந்து சிவனை வந்து சேர்ந்தாங்க அப்படிங்கிற காரணத்தினால எல்லா கோவில்கள்லயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி தபசு அப்படிங்கிற பெயர்கள்ல திருவிழா கொண்டாடிட்டு இருக்காங்க. பார்வதி வந்து விரதம் இருந்து சிவன் கூட சேர்ந்தாங்க அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஆடி தபசு அப்படிங்கிற விழாவே வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. என்னதான் பல காரணம் இருக்கட்டுமே, பல காரணம் மக்கள் வந்து சொன்னாலும் கூட ஆடி மாசம் தம்பதிகளை பிரிக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே ஊடலுக்கு பின்னால் வந்து இருக்கக்கூடிய கூடல் ரொம்ப வந்து இன்பமானது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். சாதாரணமா குடும்பத்துல சண்டை கட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா சந்தோஷமா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கும் இல்லையா? எப்பவுமே நார்மலா சந்தோஷமா இருக்கிறதும் போர் அடிக்கும், எப்பவுமே சண்டை கட்டிட்டு இருக்கிறதும் போர் அடிக்கும். அப்ப ஒரு சின்ன சண்டை, அதுக்கப்புறம் ஒரு கூடல் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த ஆடி மாசம் வந்து பிரிச்சு வச்சு தம்பதிகளை கூட்டிட்டு போறப்ப அந்த பிரிவோட வலி என்ன, அந்த பிரிவு அப்படிங்கிறது வாழ்க்கையில வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பதிகள் உணரணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவும் தம்பதிகளை வந்து பிரிச்சு வைக்கிறாங்க. அதாவது பிரிவே வாழ்க்கையில வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தம்பதிகளை ஆடி மாசம் வந்து பிரிச்சு வைக்கிறது. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் வந்து நல்லா புரிஞ்சுக்குவாங்க, நீ இல்லைன்னா நான் இல்லை, இந்த 30 நாள் நான் எப்படி இருக்க போறேனோ. சில பேர் நினைப்பீங்க எப்படா போவா நான் சந்தோஷமா இருப்பேன், இப்படிலாம் சும்மா வந்து கேலி எல்லாம் இருக்காங்க. சினிமாவில கூட நம்ம பார்த்துருக்கிறோம், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, ஜனகராஜோட காமெடி இருக்கும், அதெல்லாமே நம்ம பார்த்துருக்கோம் தான். ஆனா என்னதான் அப்படி ஒரு இதெல்லாம் இருந்தாலும் கூட வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அவங்க வீட்டுல இல்லை அப்படிங்கும்போது அவங்களுக்கு எவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்கும். ஒரு தண்ணி மொண்டு வந்து கொடுக்கறது, சாப்பாடு போடுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்க இருந்து பக்கத்துல இருந்து செய்யும் போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும், அவங்க இல்லாதப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அப்ப வந்து உணர முடியும். கூட இருக்கும்போது எப்படிதான் சண்டை கட்டிக்கிட்டாலும் சரி, அந்த காலகட்டத்துல வந்து அவங்க ரொம்பவே வந்து உணர்வாங்க. சரிங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய நிலைமையை வந்து புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில வந்து இனிமேல் பிரிவு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காகவும் தம்பதிகளை வந்து பிரிச்சு வைக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அம்மா வீட்டுக்கு பெண்ணை கூட்டிக்கிட்டு போய் அந்த விரத முறைகள்லாம் என்ன, பூஜை முறைகள்லாம் என்ன, எப்படிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தாய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், ஏன் இதெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்களா, இப்ப ஆடி மாசம் கூட்டிட்டு போய் தான் எல்லாமே சொல்லி கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே வரும். அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு மெச்சூரிட்டி அவங்களுக்கு பத்தாது, சொன்னாலும் வந்து அவங்களுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய அந்த பக்குவம் அப்படிங்கிறதெல்லாம் வராது. ஸோ இந்த கல்யாணத்துக்கு பின்னாடி தான் அவங்களுக்கு வந்து இந்த பூஜை முறை, விரத முறையெல்லாம் சொல்லி கொடுக்கும்போது அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற இது வந்து அவங்களுக்கு வரும், அந்த பக்குவம் அப்படிங்கிறது வரும். அதனாலதான் இந்த ஆடி மாசத்துல கூட்டிட்டு போய் அவங்க இதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அம்மா வந்து இதெல்லாம் கூட்டிட்டு போய் சொல்லி கொடுக்குறாங்க. அப்புறம் இன்னொரு சந்தேகம் கூட உங்களுக்கு வரும். சரி, கல்யாணம் ஆன மாசத்துல ஃபர்ஸ்ட் வரக்கூடிய ஆடியில சேர்ந்தாதான் சித்திரையில குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றீங்களே, அடுத்து வரக்கூடிய ஆடி அந்த மாசத்துல சேர்ந்தா ஏன் ரெண்டாவது பிறக்கிற குழந்தை வந்து அந்த ஆடியில கருவுறாதா, அந்த குழந்தை வந்து சித்திரையில பிறந்துராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அப்ப ஆடி மாசத்துல சேரக்கூடாது அப்படின்னா வருஷம் வருஷம் ஆடி மாசம் நாங்க வந்து ஒய்ஃபை பிரிஞ்சுதான் இருக்கணுமா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் மாசம் ஆடி மாசம் பிரிஞ்சு இருக்கும் போதே ஒருவர் ஒருவர் புரிஞ்சுக்கிறதும், அதே போல இது போன்ற ஆடி மாசம் வந்து தம்பதிகள் சேரக்கூடாது, அப்ப சித்திரை மாசம் குழந்தை பிறந்தா என்னென்ன கஷ்டம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் வரக்கூடிய ஆடியிலேயே எல்லாமே தெரிஞ்சுக்குவோம். அதே மாதிரி அந்த பொண்ணு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அந்த பூஜை முறைகள்லாம் என்ன அப்படிங்கிறதையும் அவங்க ஃபர்ஸ்ட் வரக்கூடிய ஆடியிலேயே கத்துட்டு வந்துடுறாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய ஆடியில வந்து அவங்க அந்த பூஜை முறைகள்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அந்த காலகட்டத்துக்குள்ள தம்பதிகள் சேர்ந்தா அடுத்து சித்திரையில குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற விவரம் தான் ரெண்டாவது வரக்கூடிய ஆடியிலையும் தெரிஞ்சிருமே. அப்ப அந்த ஆடி அப்படிங்கும்போது நீங்க வந்து கொஞ்சம் கரெக்டா எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்கல்ல. அப்ப வந்து வருஷம் வருஷம் ஆடி மாசம் அப்படி தம்பதிகள் பிரிஞ்சு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. முதல்ல வரக்கூடிய ஆடியில இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் தம்பதிகளை வந்து பிரிச்சு வச்சு இது மாதிரி எல்லாமே சொல்லி கொடுக்கறது. காரணம் இல்லாம நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எதையுமே ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க, சொல்லியிருக்க மாட்டாங்க. சரிங்களா? எல்லாமே நம்மளுடைய நன்மைக்காக தான் கண்டிப்பா ஒவ்வொரு விஷயமும் அவங்க செஞ்சிருப்பாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த திருமணத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு விஷயமும் சொல்லி கொடுக்கும்போது அவங்க அதை சரியா ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஒரு அதாவது ரொம்ப சின்ன வயசு தானே, அதெல்லாம் புரிஞ்சுக்கக்கூடிய அவ்வளோ பக்குவம் அப்படிங்கிறது இருக்காது. அதெல்லாம் கரெக்டா வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பூஜாலாம் இப்படிலாம் பண்ணணும், இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்க அதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. கொஞ்சம் விளையாட்டுத்தனம் இதெல்லாம் வந்து இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து அவங்க திருமணத்துக்கு பின்னாடி சொல்லி கொடுக்கும்போது அந்த வழிமுறைகள் எல்லாமே அவங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. சரிங்களா? இதுதாங்க காரணம். தம்பதிகளை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசத்துல பிரிச்சு வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து யாருக்குமே கிடையாது. சரிங்களா? அவங்களுடைய நன்மை கருதி சித்திரை மாசம் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த கத்திரி வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் தாய்க்கும் ரொம்ப வந்து கஷ்டம் அதிகமா இருக்கும். நோய் தொற்றுக்கள் பரவும் அப்படிங்கிறது ஒரு காரணம். அடுத்து வந்து சக்திக்கு உரிய மாதம் அப்படிங்கிறதுனால, அம்பிகை வழிபாடு எடுக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறதுனால அந்த பெண்ணுக்கு விரத முறை, பூஜை முறையெல்லாம் என்னன்னு கத்து கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தாய் வீட்டுல இருந்து வந்து சீர்வரிசையெல்லாம் வச்சு அந்த பொண்ணை வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அம்மா வந்து அந்த பூஜை முறைகள்லாம் சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சரிங்களா? இந்த மாதிரி ரெண்டு விஷயத்துக்காகவும் அடுத்து ஒரு விஷயம், ஒருவர் ஒருவர் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த பிரிதல் போதுதான் பாசம் அப்படிங்கிறது அதிகமாகும். வாழ்க்கையில எப்பவுமே பிரிவு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறத உணரக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் வந்து பிரிஞ்சு இருக்கும்போது இனி வந்து நம்ம வாழ்க்கையில பிரிவு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, பிரிஞ்சிருவோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய விதமா தான் இந்த ஆடி மாசம் அப்படிங்கிறத தம்பதிகளை பிரிச்சு வைக்கிறாங்க. சரிங்களா? அப்ப நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு இதுல. பிரிஞ்சு புதுமண தம்பதிகளுக்கு பிரிஞ்சு இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். ஆனா இதுல நன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய இருக்கு. நீங்களும் நிறைய விஷயத்த வந்து கத்துக்குவீங்க. அன்பு, பாசம் இதெல்லாம் வந்து அதிகமாகும். இந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக தான் புதுமண தம்பதிகளை ஆடி மாசம் அப்படிங்கிறத பிரிச்சு வைக்கிறாங்க. சரிங்களா? இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். பொதுவா எல்லாருக்குமே தெரியும், சித்திரை மாசம் குழந்தை பிறக்கும், அதனாலதான் வேண்டாம்னு சொல்லி சொல்றாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து பொதுவா நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, அப்படி மீறி சித்திரை மாசம் குழந்தை பிறந்துருச்சு, இதுக்கு எதுவும் பரிகாரம்லாம் இல்லையா, சரி பண்ணவே முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேள்விகளும் இருக்கும் இல்லைங்களா? சித்திரை மாசம் அப்படி குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாலும், அதாவது சூரியனும் செவ்வாயும் பலம் பெற்ற நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இருக்கும். அந்த நாள்ல பார்த்து ஏதாவது ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷம் அப்படிங்கிறது நீங்கிரும். அவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாமே அதிகரிக்கும். சரிங்களா? அதனால சித்திரை மாசம் குழந்தை பிறந்துருச்சு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி வழிமுறைகளை வந்து மேற்கொண்டுகிட்டு வரலாம். சரிங்களா? அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா சாரிங்க, சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் சரியான பரிகாரம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகி யோகங்கள் அப்படிங்கிறது வந்து சேரும். சரிங்களா? அந்த குழந்தையினால பெரிய தோஷம் அப்படிங்கிறது ஒண்ணும் பண்ணாது. என்ன இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்போம், சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அது கொஞ்சம் இருக்கதான் செய்யும். சித்திரை மாசம் அப்படிங்கிறது சூரியன் வந்து உச்சமாகக்கூடிய மாசம். சரிங்களா? அதனால வந்து ஏற்கனவே அது வந்து மேச வீடு, சூரியன் அங்க உச்சமாகிறார் அப்படிங்கும்போது கொஞ்சம் அவங்க அப்படிதான் இருப்பாங்க. சித்திரை மாசம் பிறந்தவங்களுடைய குணாதிசயம் அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் பிடிவாதம், கொஞ்சம் சொன்ன பேச்சு கேட்காத குணம் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
அந்த மாதிரி காரணங்களுக்காகத்தான் நிறைய விஷயங்களை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. சரிங்களா? இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் பொதுவா தெரிஞ்சது சித்திரையில குழந்தை பிறக்கும், அதனால வந்து தம்பதிகளை பிரிச்சு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்தது இப்ப நம்ம பகிர்ந்துகிட்ட விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு கூடுறதுக்காக பிரிச்சு வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்து பெண் வந்து பூஜை முறைகள் விரத முறைகள்லாம் கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாய் வீட்டுல வந்து கூட்டிட்டு போ அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டு விஷயத்தை சேர்த்து நம்ம இப்ப சரிங்களா? இந்த காரணங்களுக்காகத்தான் ஆடி மாசம் தம்பதிகளை பிரிச்சு வைக்கிறாங்க. நீங்க உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கேள்விகளை கமெண்ட்ல பதிவு செய்யலாம். பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க அல்லது இனிமேல் பொறுமையா பார்க்கக்கூடியவங்களும் சரி, ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கேள்விகளை நீங்க வந்து கமெண்ட்ல பதிவு செய்யலாம். சாரிங்க, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கு. சரி, ஓகே. நம்ம ஜோதிட உலகம் சேனல்ல லைவ் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு சரி, இது ஒரு ஷார்ட்டான விஷயம்தான். நாளைக்கு ஆடி மாசம் பிறக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக ஷார்ட்டா இது நம்ம செய்வோமே இந்த லைவ் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ வந்தோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் பிறக்கும் போது உத்தராயண காலம் தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காலம் இருக்கு. உத்தராயண காலம் அப்படின்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தை மாசம். தை மாசம் வந்து உத்தராயண காலம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகி ஆடி மாசம் முடியறது வரைக்கும் இருக்கும். அதுதான் வந்து உத்தராயண காலம். அப்ப வந்து சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா வடக்கு திசை நோக்கி பயணிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப வந்து அதுதான் உத்தர் அப்படின்னா வடக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த சூரியன் வடக்கு திசை நோக்கி பயணிப்பார், அந்த காலகட்டம் உத்தராயண காலகட்டம். அதே மாதிரி தேவர்களுக்கு நமக்கு எப்படி பகல் இரவு அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்களோ அதே மாதிரி தேவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பகல் பொழுது இரவு பொழுது அவங்களுக்கும் இருக்கு. 6 மாசம் வந்து அவங்களுக்கு பகல் பொழுதாவும் 6 மாசம் இரவு பொழுதாவும் இருக்கும். அந்த தை மாசம் துவங்கி ஆடி மாசம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பகல் பொழுது. இப்ப இந்த ஆடி மாசம் துவங்கி அடுத்து வரக்கூடிய மாசி மாசம் சாரி மார்கழி மாசம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இரவு பொழுது. சரிங்களா? இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவர்கள் தூங்குறதுக்கு ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம் இந்த தட்சிணாயன காலத்துல. அப்ப அவங்களை எழுப்பக்கூடிய விதமா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாசம் அவங்க வந்து விழிச்சு எழக்கூடிய நேரம் துவங்கிருது. அந்த காலகட்டத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாசத்துல இந்த பஜனை, பூஜை, புனஸ்காரம் எல்லா கோவில்கள்லையும் கோவில் வந்து திறந்திருக்கும். மார்கழி மாசம் திறக்காத கோவில் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. எல்லா கோவிலுமே வந்து திறந்திருக்கும். அப்ப அந்த தேவர்களுக்கான அந்த மாதம் அவங்க வந்து விழிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த மாசம் வந்து நிறைய பூஜை புனஸ்காரம் எல்லாம் நடக்கும். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்தராயண காலம்.
இப்ப நடந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தட்சிணாயன காலம் துவங்க போகுது, நடக்கல, துவங்க போகுது. நாளைக்கு ஆடி மாசம் வந்து துவங்க போகுது. அடுத்து வரக்கூடிய மார்கழி வரைக்கும் தட்சிணாயன காலம். இப்ப தட்சன் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெற்கு அப்படிங்கிற பொருள், அயனம் அப்படின்னா பயணம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்ப இப்ப சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தென் திசை நோக்கி பயணம் செய்வார். முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வட திசை நோக்கி பயணம் செய்வார், இப்ப தென் திசை நோக்கி பயணம் செய்வார். அதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தட்சிணாயன காலம். சரிங்களா? அப்ப இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா பகல் பொழுது குறைவா இருக்கும், இரவு பொழுது அதிகமா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா குளிர் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா? இனிமேல் வந்து பாத்தீங்க அப்படின்னா குளிர்காலம் அதிகமா துவங்கும், அதாவது குளிர் அதிகமா இருக்கும். அதுக்காக தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோவில்கள் எல்லாம் இந்த கூழ் ஊத்துறது இது மாதிரி எல்லாம் செய்வாங்க. குளிர்ச்சி வந்து அதிகமா இருக்கும், குளிர்ச்சி வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து பாத்தீங்கன்னா கோவில்கள்ல கூழ் ஊத்துறது இது மாதிரிலாம் நிறைய செய்துட்டு வருவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த உத்தராயண காலம் தட்சிணாயன காலம் அப்படிங்கிறது இதுதான். சரிங்களா? உத்தராயணம் தட்சிணாயனம், அயனம் அப்படின்னா பயணம் அப்படின்னு அர்த்தம். சூரியன் வந்து பயணம் செய்யறதை வச்சு இந்த காலங்களை வந்து பிரிச்சிருக்கிறாங்க. அப்ப வந்து தையில இருந்து ஆனி மாசம் வரைக்கும் உத்தராயண காலம். அப்பதான் இந்த மகர சங்கராந்தி அப்படிங்கிறதெல்லாம் தொடங்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி. அப்ப வந்து இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தட்சிணாயன காலம், அதாவது ஆடியில தொடங்கி அடுத்து வரக்கூடிய மார்கழி வரைக்கும். இப்ப இது வந்து முன்னோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காலம். சரிங்களா? இப்ப தேவர்கள்லாம் வந்து தூங்க போயிடுவாங்க இல்லைங்களா? அப்ப நம்மளுடைய பித்திருக்கள்லாம் வந்து மேலுலகத்துல இருந்து கீழுலகத்துக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய இதா இப்ப இந்த ஆடி மாசம் வந்து பாத்தீங்க அமாவாசை வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பூமிக்கு வருவாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயம், அவங்களுக்கு எல்லாம் தேவையானதெல்லாம் செஞ்சு அவங்க கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அவங்களும் மகிழ்ச்சியா இருப்பாங்க, நம்மளும் மகிழ்ச்சியா இருப்போம். குடும்பம் வந்து நல்ல சந்தோஷமா, நல்ல குடும்பத்துல மகிழ்ச்சி, தேவையான குடும்பத்துக்கு தேவையான என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாமே வந்து தீரும். சரிங்களா? அப்ப இந்த ஆடி மாசம் அமாவாசை இப்ப ஆரம்பிச்சு அடுத்தது மகாயால அமாவாசை புரட்டாசியில எல்லாம் வரும் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு அமாவாசைக்கும் நம்ம அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கரெக்டா நம்ம பண்ணிக்கிட்டே வரணும். அதே போல தை மாசம் அமாவாசை வர்றதப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து மேலுலகத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப நம்ம வந்து இந்த ஆடியில இருந்து இந்த தட்சிணாயன காலம் துவங்கினதுல இருந்து நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கரெக்டா செஞ்சுட்டு வரணும் அப்படிங்கிறத வலியுறுத்தக்கூடிய காலம் இது. அப்ப நம்ம இதெல்லாம் வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு தகவல் நினைச்சுனே ஞாபகம் வர மாட்டேங்குதே.
நம்ம சொல்ல வந்த விஷயங்கள் சொல்லியாச்சு. ஏதோ ஒரு தகவல் இருக்கு, அது டக்குன்னு மைண்ட்ல வரமாட்டேங்குது. என்ன தகவல் அப்படிங்கிறது தெரியல. சரி, ஓகே. நம்ம வந்து எடுத்துக்கிட்ட தலைப்பு என்ன சொல்ல வரணும் அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம சொல்லியாச்சு. அடுத்து நம்ம தொடர்ந்து வந்து லைவ் பண்ணிக்கிட்டே வருவோம். அடுத்து நம்ம வீடியோஸும் தொடர்ந்து பண்ணணும். அதுவும் கொஞ்சம் பிரேக்ல இருக்கு. கண்டினியூஸாக வந்து நம்ம வீடியோஸும் பண்ணிட்டு தான் வரணும் இனிமேல். உங்களுடைய சப்போர்ட்டை வந்து எப்போவுமே ஜோதிட உலக சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே வாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து என்ன தேவை, என்ன சந்தேகம் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க, சரிங்களா? இந்த வீடியோலையா இருந்தாலும் சரி அல்லது மற்ற வீடியோலையா இருந்தாலும் சரி, உங்களுடைய தேவைகள் சந்தேகங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் அதில் பதிவு செய்யலாம். ஜோதிட உலகம் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க, அதுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இனிமேலும் ஜோதிட உலகம் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவுகளை நீங்கள் கொடுத்துட்டே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு லைவ்ல நம்ம சந்திக்கலாம். சின்ன விஷயம்தான், நாளைக்கு ஆடி 1 அப்படிங்கிறதுனால சின்னதாக ஷார்ட்டாக சொல்ல வரணும் அப்படிங்கிறத தான் வந்து சொல்லியிருக்கிறோம். நம்ம மீண்டும் அடுத்த லைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டாபிக் எடுத்து நம்ம பேசலாம், சரிங்களா? ரொம்ப நன்றி. பார்த்துட்டு இருந்த நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப நன்றி. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல லைவ்லையோ அல்லது நல்ல ஒரு வீடியோ பதிவுலையோ உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.